ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் வந்துட்டு செம்மையாக தான் போச்சு. இருந்தாலும் மனசு கஷ்டமாக இருக்குது. போன வீடியோவில் சொன்ன மாதிரி விஜய் வந்து வெண்ணிலாவை பற்றி பேசுனது காவேரி வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு விஜயோட ஃபீலிங்ஸை வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அக்ரிமெண்ட் பேப்பரில் சைன் போட சொல்லும் போது வந்து விஜய் சொன்னார் இல்லையா, கையெழுத்து போடு அப்படின்னு, என்ன டாக்குமெண்ட்டுன்னு சொல்லி கேட்குறாங்க காவேரி. அதுக்கு என்ன சொன்னார் விஜய், என்ன உன் சொத்தை எழுதி வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு நீ வந்து கையெழுத்து போட மாட்டியா, கையெழுத்து போடு அப்படின்னு சொன்னோன்னே அது வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நம்ம பார்க்குறவங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஏன் விஜய் இப்படி சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி கஷ்டமாக இருந்தது. கொஞ்சம் அந்த அவாய்ட் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி. ஆனால் காவேரிக்கு அந்த டைமில் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாயிருச்சுங்க. நாளைக்கு திங்கக்கிழமை எபிசோடு தான் அது வரும் போல் தெரியுது. என்ன உன் சொத்தை எழுதி வாங்கிடுவேன்னு சொல்லிட்டு நீ வந்து கையெழுத்து போடுறதுக்கு என்ன டாக்குமெண்ட்னு கேட்குற அப்படிங்கிறது யாரு கேட்டாலுமே அது பயங்கர கஷ்டமாக இருக்கும். அது நெருக்கமாக இருக்கிறவங்க கேட்டால் அதை விட கஷ்டமாக இருக்கும். எனக்கெலாம் உண்மையாக அவ்வளோ கஷ்டமாயிருச்சு, பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டேன் நான். ஆனால் அதுக்காக தான் காவேரி சொல்லியிருக்காங்க, டைவர்ஸ் பேப்பரா, டைவர்ஸ் போடுறதுக்கு டைவர்ஸ் பேப்பருக்கு நான் வந்து கண்டிப்பாக கையெழுத்து போடுவேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க போல் ப்ரொமோவில். ஆனால் அந்த ஒரு டைலாக்கு ரைட்ரு சொல்லியிருந்தாலுமே அவ்வளோ வலியை தந்திருக்கும் காவேரிக்கு. நிஜமாகவே எனக்கும் பயங்கர கஷ்டமாயிருச்சுங்க. என்ன பண்ணுறேன்னே தெரில. பார்ப்போம் திங்கக்கிழமை என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து காவேரி பயங்கரமாக ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான். விஜய் வந்து சொல்லிட்டு சிரிக்கிறாரு, ஆனால் காவேரி சிரித்தாங்களா அப்படின்னா இல்லை, அவங்க ஃபீல் பண்ணாங்க அப்படிங்கிறதான். ஏன் டைரக்டர் சார் இப்படி பண்ணிட்டீங்க, அந்த டைலாக்கை சொல்லாமையே இருந்திருக்கலாமே அப்படின்ற ஒரு பெரிய ஒரு இது இருந்தது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சுங்க. என்ன பேசுறதுனே தெரியாமல் எனக்கு ஃபீலிங்கோடயே இருக்கேன் நான். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.